பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பிக் பாஸ் சீசன் 9 ஆனது ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த நிகழ்ச்சியை விஜய் சேதுபதி அவர்கள் தான் தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்காரு. இந்த நிகழ்ச்சியில ஒன் ஆஃப் the கண்டஸ்டா கலந்துக்கிட்டு ரம்யா ஜோ. ரம்யா ஜோ அவங்கள பற்றியும் அவங்களுடைய பர்சனல் லைஃபை பற்றியும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். ரம்யா ஜோ அவர்கள் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மைசூர் கர்நாடகா தாங்க. இவங்களுக்கு ரெண்டு அக்கா இருக்காங்க. இவங்களுடைய அம்மா அப்பா காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க அம்மா அப்பா இவருக்கு வச்ச பெயர் ஸ்டெல்லா. இவங்க டான்ஸராக மாறின பிறகு தன்னுடைய பேரை ரம்யா ஜோ என மாற்றிக்கிட்டாங்க. இவங்களுக்கு 4 வயசாக இருக்கும்போதே அவங்களுடைய அம்மா அப்பா கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து விட்டு பிரிஞ்சாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் தனித்தனியாக திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்ந்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க சின்ன வயசுலேருந்தே தனியாக தான் இங்கே வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இவங்க அம்மா அப்பா இல்லாமல் ரெண்டு அக்கா கூட தனியாக தான் வளர்ந்துருக்காங்க. இவங்க அஞ்சாவது வரையும் தாங்க படிச்சிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் பொருளாதார சூழ்நிலை. இவங்களை படிக்க வைக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லையாங்க. இவங்க படிக்காதனால சின்ன வயசுலேயே கிடைக்கிற வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. அதாவது வீட்டு வேலை பார்க்குறது, ஜவுளிக்கல்ல வேலை பார்க்குறது அப்படின்னு எந்த வேலை கிடைச்சாலும் பார்ப்பாங்களாங்க. இவங்களுடைய பெரிய அக்காவுக்கு திருமணம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு 10 வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. ரெண்டாவது அக்கா டிமார்ட்ல மேனேஜரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு நபரை காதலிச்சிருக்காங்க. அவர் தான் இவங்கள டான்ஸரை மாத்திருக்காரு. பொருளாதார சூழ்நிலை காரணமாக தான் இவங்க ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க ஒரு கிளாமரா டான்ஸரா நம்ம எல்லாருக்கும் தெரியும். இவங்க நிறைய இன்டர்வியூ எல்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்க நிறைய பாலியல் சீண்டலுக்கு ஆளானதாக அவங்களே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. இவங்க இப்போ தஞ்சாவூர்ல தாங்க வசிச்சு வர்றாங்க. 2019ல தமிழ் ஜூனியர் ஆர்டிஸ்டாவும் ரம்யா ஜோங்க வலம் வந்தாங்க. இவங்களுக்கு நடிகை சகிலாவுக்கு மூலியமாக ஐட்டம் சாங்ல டான்ஸராக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஆனால் ரம்யா ஜோங்க அதை வேணாம்னு சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு சினிமாவில் வரணும், ஒரு நல்ல நடிகையாக வரணும்னு பெரிய கனவோடையும் ஆசையோடு இருக்காங்க. கர்நாடக இண்டஸ்ட்ரியில் இவங்களுக்கு சினிமா நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதே நேரத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொன்னாங்களா, இதனால ரம்யா ஜோங்க அந்த வாய்ப்பை வேணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ பிக் பாஸ் சீசன் 9ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டா கலந்துக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி தன்னை பத்தி அறிமுகப்படுத்தும் போது, நான் சின்ன வயசுலேருந்தே தனியாளாக வளர்ந்தவ தான், குடும்பமாக சேர்ந்து சாப்பிட்டது கிடையாது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டு 10-15 பேரோட சேர்ந்து சாப்பிடணும். இந்த நிகழ்ச்சியில எனக்கு நிறைய வருமானம் வந்து என்னுடைய அக்கா அம்மாவை நல்லா படிக்க வைக்கணும். எனக்கு கிடைக்காத எல்லா சந்தோஷமும் எங்கள் அக்கா பொண்ணுக்கு கிடைக்க வைக்கணும். சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரி அவங்கள பற்றி அறிமுகப்படுத்தி வச்சிருந்தாங்க. நீங்கள் ரம்யா ஜோங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்தில் பண்ணுங்க. ரம்யா ஜோ அவர்கள் டைட்டில் வின் பண்ண எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்தில் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple 2 நியூஸ்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.